கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு இன்றைக்கும் இந்த 7ஆம் மாதம் 29ஆம் தேதி காலை வேளையிலே உங்களை மனதார வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த கல்வாரி மகிமையினுடைய ஊழியத்தினுடைய யூடியூப் சேனலை பார்க்கிற அனைவருக்கும் நாங்கள் நன்றி கலந்த ஒரு ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு கேள்வியோடு இந்த செய்தி ஆரம்பிக்க விரும்புகிறேன். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, முந்தின வாழ்க்கைக்கும் பிந்தின வாழ்க்கைக்கும் எது முந்தி செயல்படுகிறது? முந்தின வாழ்க்கை செயல்படுகிறதா, பிந்தின வாழ்க்கை செயல்படுகிறதா என்பதை குறித்த ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவியானுடைய நடத்துதலின்படி இந்த காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். நீங்க இந்த 1 கொரிந்தியர் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தை, அந்த 1 கொரிந்தியர்ல நிறைய நாட்கள் நீங்க அதை வாசித்திருப்பீங்க. ஆனா அதுல இந்த 44ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்க. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அந்தபடி முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமாவானான் என்று எழுதியிருக்கிறபடி பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும் அப்படின்னு ரெண்டு சரீரத்தை குறித்த காரியத்தை இவர் சொல்லுகிறார். நல்லா கவனிக்கணும். இந்த உலகத்துல நமக்கு பிறப்பால் வருகிற சரீரம் தான் ஜென்ம சரீரம். ஒரு தகப்பனுக்கும் ஒரு தாய்க்கும் பிள்ளையாய் பிறக்கும் பொழுது, அதனால்தான் ஏரோது தன் ஜென்ம நாளிலே அவன் ஒரு நடனத்தை பண்ணி விருந்து ஆயத்தப்படுத்தியிருந்தான். ஜென்ம நாள், பிறப்பின் நாள். சில சொல்லுவாங்களா, என்ன ஜென்மமா தெரியல அப்படிம்பாங்க இல்லையா? சொல்றாங்களா சொல்லையா? சொல்லுவாங்க. ஜென்மம் என்ன ஜென்மம், இந்த ஜென்மத்தில் நாம் படுற பாடு இருக்குதே பெரிய பாடு அப்படின்னு சொல்வீங்க. ஆனா ஜென்மத்தினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? அது பழைய வாழ்க்கை. ஒரு தகப்பனுக்கும் ஒரு தாய்க்கும் கருவறையிலே உருவாகி பிள்ளை பிறப்பதுக்கு பேர் தான் ஜென்ம நாள், ஜென்ம சரீரம். அப்ப இந்த ஜென்ம சரீரம் என்ன தெரியுமா? தகப்பனுடைய சுவாபத்தை உள்வாங்கி அந்த இரத்த சம்பந்தத்தோடு கலக்கிறதுனால எந்த ஒரு காரியமானாலும் முதல்ல வருவது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஜென்மம் தான் வரும்.
பூமிக்குரிய காரியம் தான் வருமே தவிர ஆவிக்குரிய காரியம் என்ன செய்யாதுன்னா வராது. ஏன் அப்படின்னா முதல்ல வந்தது ஜென்ம சரீரம் தானே, ஜென்ம வாழ்க்கை தானே. இந்த வாழ்க்கையில பாருங்க, நிறைய தடுமாற்றங்கள் இருக்கு, பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு, போராட்டம் இருக்கு, தோல்வி இருக்கு, வருத்தம் இருக்கு, வியாதி இருக்கு, பலகீனம் இருக்கு, முன்னேற முடியாத சூழ்நிலை, ஜெபிக்க முடியாத சூழ்நிலைகள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, என்னால சரியா விடுதலையோடு கூட ஜெபிக்க முடியல. ஏன் தெரியுமா? இந்த ஜென்ம சரீரம் உங்களை அடக்கி ஆளுதுன்னு அர்த்தம். சிலருக்குள்ள வசனம் தங்குவதில்லைன்றாங்க, அது ஒரு வருத்தம். வசனம் தங்குறது இல்லை, தேவனுடைய வார்த்தை என் இருதயத்தில் என்ன செய்யறது தங்குறது இல்லைன்றாங்க. பாருங்க, அப்ப ஜெபிக்க முடியல, வேதத்தை மனசுக்குள்ள வச்சு வாழ முடியல, பிரமாணத்துக்கு விரோதமா இருந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜென்ம சரீரத்தை குறித்த அநேகருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. இந்த ஜென்ம சரீரம் ஒரு நாள் என்ன செய்யும் தெரியுமா? ஒரு 70லயோ 80லயோ அந்த நபருடைய பிராணன் போகும், சுவாசம் போகும், அவர் மரிப்பார், மரித்து மண்ணுக்குள்ளே அடக்கம் பண்ணப்படுவார். அதனால தான் அவர் சொல்றாரு பவுல், ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். அப்ப இந்த ஜென்ம சரீரம் என்ன செய்யும்? கோவப்பட வைக்கும், எரிச்சல் பட வைக்கும், பொறாமை கொள்ள வைக்கும், பகை உண்டாக்கும், பிரிவினை உண்டாக்கும், கசப்பு உண்டாக்கும். இதிலே நம்ம வாழ்ந்ததுனால நம்ம வாழ்க்கையில வந்து என்ன செய்யலைன்னா ஒரு விடுதலை இல்லை, சுகம் இல்லை, ரொம்ப துக்கத்தில், வருத்தத்தில், கஷ்டத்தில், கடனில், கவலையில் நான் சிக்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க இல்லையா? அவ்வளவு இந்த ஜென்ம சுபாவத்தார். இதுல இருந்து விடுதலை பெற வேண்டும் ஆனால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அந்த என்ன வழி அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு, அவர் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகி ஒரு தெய்வீக சமாதானம் உள்ள வரும், புது ஜீவன் வரும் பாருங்க. அதான் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு காரியம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளையில ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். எழும்புகிற காலத்திற்குள்ளே நாங்கள் இருந்து வாழ உதவி செய்யுங்க. ஜென்மம் அழியட்டும், அது மாறட்டும். ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.